கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் நாகர்கோவில் மாநகராட்சியில் நடைபெற்றது. மாமன்ற மேயர் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மகேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, மதிமுக, திமுக கட்சிகளைச் சேர்ந்த ஐம்பத்தி ரெண்டு மாநகராட்சி கவுன்சிலர்களும் கலந்து கொண்டனர். கூட்டம் தொடங்கியதுமே கவுன்சிலர்களின் கேள்வியால் கூட்டம் பரபரப்பானது. இந்நிலையில் கூட்டத்தில் இருந்த பா.ஜ.க கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்து மாநகராட்சி வளாகத்தில் வந்து கோஷங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகர்கோவில் மாநகராட்சி நிர்வாகம் வீட்டு வரி, சொத்து வரிகளை உயர்த்தியதை கண்டித்தும் நூறு ரூபாயில் இருந்து வீட்டு வரி ஏழாயிரம் ரூபாயாக உயர்த்தியதை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டதை அடுத்து அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர்.
நாகர்கோவில் மாநகராட்சியிலே கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திலே கழிந்த மாமன்ற கூட்டங்களிலே பார்த்தா நாகர்கோவில் மாநகராட்சியின் வீட்டு வரி என்பது தமிழக அரசாங்கத்தால் உயர்த்தப்பட்டிருக்கிறது என்று காரணம் கூறினார்கள். ஆனால் தமிழக அரசாங்கத்தால் உயர்த்தப்பட்ட அந்த வரியானது ஜிஓ வேணும். எதுக்குனாலும் ஒரு அரசாணை வேணும். வீட்டு வரி உயர்வாக இருந்தாலும் சரி, சொத்து வரி உயர்வாக இருந்தாலும் சரி, அதற்குரிய ஒரு ஜிஓ வேணும். ஆனா கழிந்த மாமன்ற தேர்தலில் எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்கள் அந்த ஜிஓவை இந்த கவுன்சில்ல வைக்கணும் அப்படின்னாங்க. ஆனா அதுக்கு ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இருந்த மாதிரி தெரியல மாமன்ற கூட்டத்துல. அதனால இந்த வீட்டு வரி உயர்வு என்பது நடுத்தர மக்களை பாதிக்கக்கூடிய வரி வரி உயர்வாகும். சொத்து வரி உயர்வு என்பது நடுத்தர மக்களையும் பாமர மக்களையும் வியாபாரிகளையும் பாதிக்கக்கூடிய ஒரு வரி உயர்வாகும். இந்த வரி உயர்வை தமிழக அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும். ஆனால் நாகர்கோயில் மாமன்றம் இருந்தாலும் சரி, தமிழகத்தில் எத்தனை நகராட்சி மாநகராட்சிகளாக இருந்தாலும் சரி, தமிழக அரசாங்கம் ஒரு அரசாங்கம் என்ன வதி ஜீவோ போட்டிருந்தாலும் நாம மாமன்ற கூட்டங்களில் அதற்கு ஏதுவாக நம்ம தீர்மானத்தை வைத்துக் கொள்ளலாம். எங்களால் எங்களுடைய நாகர்கோயில் மாமன்றத்துல இந்த வரி எங்களுடைய பொதுமக்களால் கட்ட முடியாது, அதனால நாங்க வந்து இந்த வரி உயர்வை ஏற்கவில்லை என்று மாமன்ற கூட்டங்களை கொண்டு வரக்கூடிய உரிமை வந்து மாநகராட்சிக்கு உண்டு. ஆனா கழிந்த மாமன்ற தேர்தலில் எங்களுடைய உறுப்பினர்கள் அந்த கோரிக்கை வச்சாங்க. ஆனா அந்த கோரிக்கையை அவங்க செவிசாய்க்கவில்லை. நாங்கள் உங்கள் எதிர்ப்பை எங்க பதிவு பண்றோம்னாங்க, தமிழக அரசாங்கத்தில் பதிவு பண்றோம்னு சொல்றாங்க. ஆனால் இந்த எதிர்ப்பை பதிவு பண்ணுவது மட்டும் எங்களுடைய கோரிக்கை அல்ல. எங்களுடைய மாநகராட்சியில் உள்ள பொதுமக்கள் வீட்டு வரி சொத்து வரி என்று வரி கட்ட முடியாம அவதிப்படுறாங்க. அவர்களுக்கு ஒரு விடிவு காலம் வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் இன்றைய மாமன்ற கூட்டங்களில் எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்கள் நம்ம அவமதிப்பு செய்து வெளியே வந்தோம். இப்ப கொடுக்கிறோம்.
இதை மீறி அமல்படுத்தும் போது நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
இது மீறி அவங்க பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எங்களுடைய எதிர்ப்பையும் வழிநடப்பையும் நாங்க பண்ணிட்டு இருப்போம். அது போல இனி போராட்டங்கள் தொடரும். இது மாதிரி முந்நூறு ரூபா வரி உயர்த்திருக்கிறாங்க.
எவ்வளோ வரி எவ்வளோ வரி?
நூறு ரூபா வீட்டுல நூறு ரூபா வரி கட்டின இடத்துல ஏழாயிரம் ரூபா கட்டக்கூடிய அளவுக்கு மாநகராட்சியில அந்த வரி விதிப்பு பண்ணியிருக்காங்க. ஆனா இது சாதாரண ஒரு மக்கள் கட்ட முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும். சொத்து வரி, வீட்டு வரி, மின்சார கட்டண உயர்வு அத்தனையும் கூட்டிருக்காங்க. இது வந்து அடித்தர மக்களை எல்லாம் பாதிக்கக்கூடிய ஒரு அம்சமாகும். இதற்கு மாமன்ற கூட்டங்களில் முடிவெடுக்க முடியும் என்பது அதை எங்கள் கூட்டங்கள், எங்க நாங்களும் ஒரு மாமன்ற உறுப்பினர், நாகர்கோவில் மாநகராட்சியில எங்களுக்கும் பொதுமக்கள் மேல அக்கறை இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த கூட்ட கூட்டத்துல இந்த வரி விதிப்பை ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்ய வேண்டும்னா குறைக்க வேண்டும் என்பதை கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதை அவங்க செவிசாய்க்கணும் எங்க கோரிக்கை.